வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாளில் உப்பு தீபம் ஏற்றினால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். வீடுகளில் தீபம் ஏற்றுவது இருளை போக்கி நன்மைகளை உண்டாக்கும். தீபங்கள் நமது கர்ம வினைகளை நீக்குகின்றன. தினமும் நம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும், தெய்வ அருள் கிடைக்கும். தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் ஆகும். தீபம் ஏற்றுவதற்கு பல வகைகள் உள்ளன. நெய் தீபம், மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் ஏற்றும் தீபம், நல்லெண்ணெய் தீபம், மாவினால் விளக்கு செய்து ஏற்றப்படும் தீபம் போன்ற வகைகள் உள்ளன. ஒவ்வொரு தீபம் ஏற்றுவதால் நமக்கு வெவ்வேறு பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் உப்பு தீபம் ஏற்றுவது எப்படி, அதனால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். உப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் உப்பு தீபம் ஏற்றினால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினங்களாகும். மற்ற தினங்களில் உப்பு தீபம் ஏற்றுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தீராத நோயினால் அவதிப்படுபவர்கள் உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் நோய் விலகும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கும் தடைகள் நீங்கும். நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கும். மனதில் நினைத்த விஷயம் தடைபட்டு கொண்டே இருக்கும் பொழுது உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய இடத்தில் முதலில் பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு கொள்ளுங்கள். பிறகு சிறிய தாம்பூலத்தட்டில் கல்லுப்பை பரப்பி அதன் மேல் புதிய அகல் விளக்கு ஒன்றை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். பிறகு அதில் பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரி அல்லது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய திரி, இவை மூன்றில் ஏதாவது ஒரு திரியை போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த தீபம் குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் எரிய வேண்டும். உப்பின் மீது எரியும் ஜோதிக்கு சக்தி அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் மற்ற தீபங்களை காட்டிலும் உப்பு தீபம் ஏற்றினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும் பகைவர்கள் தொல்லை நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு தீபம் ஏற்றலாம். எவ்வளவு குடைச்சலை உங்களுக்கு பகைவர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அவர்களை செயல்படாமல் செய்துவிடும் இந்த உப்பு தீபம். அதற்காக மனதில் வஞ்சம் வைத்து கொண்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. வஞ்சம் இல்லாத துன்பம் நீங்கக்கூடிய வகைகளில் இந்த பிரார்த்தனைகள் இருந்தால் நிச்சயம் உங்கள் வேண்டுதல் பலிக்கும்.
பணப்பிரச்சனையில் கஷ்டப்படுபவர்கள், கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், தொழில் விருத்தி உண்டாக, பதவி உயர்வு கிடைக்க, மனதில் நினைத்த விஷயங்கள் நடைபெற, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற, பிள்ளை வரம் வேண்டுபவர்கள், மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வேண்டுதல் பலிக்கும் என்பது நம்பிக்கை. மற்றவர்களை அழிக்கும் நோக்கத்துடன் சுயநல எண்ணத்துடன் உப்பு தீப வழிபாடு செய்தால் எதிர்வினையையும் சந்திப்பீர்கள்.